Hi Jhansi, எப்படி சிதறாமல் நகம் வெட்டுவது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். நகம் வெட்டும் போது அது கீழே சிந்தக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதை எடுத்து மண்ணுல தான் புதைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம நகம் வெட்டும் போது கண்ட இடத்துல வெட்டி போட்டுருவோம். அப்படி இல்லாம ஈஸியா நகத்தை சேமிச்சு வச்சு அது சரியான முறையில டிஸ்போஸ் பண்றதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தரேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னால நம்ம YouTube channel ask Jhansi subscribe பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாத்தீங்கன்னா நான் நெயில் கட்டர் வச்சிருக்கேன். இப்போ நெயில் கட்டர் வச்சு நம்ம வெட்டுவோம் எங்கேயாவது ஒரு பக்கம் இருந்து. இப்படி வெட்டும் போது நமக்கு கண்ட இடத்துல நகம் விழும். அப்படி விழாம கரெக்டா கேட்ச் பண்றதுக்கு ஒரு சின்ன பலூன் எடுத்துக்கோங்க. இந்த பலூனை வந்து நீங்க எப்பவுமே பர்மனண்டா நீங்க வந்து நெயில் கட்டர்ல போட்டே வச்சுக்கலாம். உங்க வீட்டுல சின்ன பிள்ளைங்க கட் பண்ணா கூட இப்படியே நீங்க கொடுத்துடலாம் கட் பண்ண சொல்லி. கண்ட இடத்துல அவங்க போட மாட்டாங்க. இத வந்து நல்லா ஃபுல்லா எவ்வளவு போதோ அவ்வளவு போட்டு வச்சிருங்க. எல்லாரும் நகத்தை கட் பண்ண பின்னால இதை ஓபன் பண்ணி நம்ம டிஸ்போஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நான் நகம் வெட்டி காட்டுறேன் பாருங்க. சோ இந்த மாதிரி நீங்க பலூனை போட்டுக்கோங்க. நான் இழுத்து போடும்போது கொஞ்சம் பலூன் பிஞ்சிருச்சு. நீங்க நல்ல பலூனா இழுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்படியே நீங்க nails கட் பண்ணீங்கன்னா அதுவே பாத்தீங்கன்னா பலூனுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா விழுந்துரும். இப்படி டில்ட் பண்ணி வச்சு நீங்க கட் பண்ணிக்கணும், அப்சைட் டவுனா இருக்கிற மாதிரி வச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இதுக்குள்ளார விழுந்துருச்சு நம்ம கட் பண்ண நகம்லாம். இப்ப வீட்டுல எல்லாரும் இப்படி nails கட் பண்ண பின்னால இந்த பலூனை நம்ம ரிமூவ் பண்ணி கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணிட முடியும். நான் இழுத்து போட்டதுல கொஞ்சம் பிஞ்சிருச்சு. ஓகே, நீங்க பிய்யாத மாதிரி பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா போட்டுக்கோங்க. இதுல வந்து சூப்பரா நம்ம வந்து நெயில் கேட்ச் பண்ணிடலாம். இப்போ நான் nails கட் பண்ணிட்டேன். இப்போ ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். இப்ப நமக்கு அந்த பலூன் வேண்டாம் அப்படின்னா கீழே வந்து கட் பண்ணி கூட நம்ம அந்த நெயில்ஸை எடுத்துக்க முடியும். இப்போ இதை கட் பண்ணி பார்க்கலாம். உள்ள nails கேட்ச் ஆயிருக்கும் பாருங்க. வாவ், இப்படி நினைமே அது பறந்துருச்சு. இப்படி நினைமே அது எல்லாமே தெரிச்சிருச்சுங்க. சோ பாருங்க, நகம்லாம் இருக்கு. சோ நீங்க இந்த மாதிரி எல்லாம் கண்ட இடத்துல வச்செல்லாம் ஓபன் பண்ணாதீங்க. மண் இருக்கிற மாதிரி இடத்துல போய் ஓபன் பண்ணீங்கன்னா பூராமே மண்ணுல விழுந்துரும். சோ பாருங்க, இப்ப இதுல நகம் இருக்கு பாருங்க, உள்ள கேட்ச் ஆன nails. இப்படி இதை வந்து நம்ம எங்க வேணுமோ அங்க டிஸ்போஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி தான் நீங்க nails கேட்ச் பண்ணணும் பலூன் யூஸ் பண்ணி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் ஆஸ்க் ஜான்சியை Subscribe பண்ணிடுங்க. Thank you.
ஆஸ்க் ஜான்சியை கேளுங்கள். கமெண்டில் கேட்கப்படும் உங்கள் சந்தேகங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் விரிவான விளக்கங்கள் தரப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு மறக்காம ஆஸ்க் ஜான்சி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.